ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி முட்டை குழம்பு வைக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு வடக்கல் வச்சுருங்க. அதில் மூணு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றுங்க. அதில் பட்டை, கடுகு, சோம்பு எல்லாம் போட்டுருங்க. போட்டுட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். அப்புறம் சின்ன வெங்காயம் நிறைய கட் பண்ணி கழுவி அதில் போட்டுருங்க. மூணு நாலு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுருங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். நம்ம வதக்கிட்டே இருக்கலாம். அது கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுதை போட்டுடலாம். இது ரெண்டு ஸ்பூன் இருக்கும். நல்லா இது கொஞ்சம் பச்சை வாசம் போகட்டும். அதுக்கப்புறம் நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுடலாம். ஜீரகம், மிளகு, மல்லி, வெறும் மிளகாத்தூள், இந்த நாலு தூளையும் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருந்தோம், அதை போட்டுட்டோம். நல்லா வதக்குங்க. அதையும் நல்லா வதக்கிட்டு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குறோம். உப்பு போட்டுக்கோங்க. நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் எடுத்து போட்டு வதக்கிடலாம். இதை வந்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த தக்காளியை பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், கிரேவியாட்டம் வரும். நம்ம லைட்டாக வதக்குனாலே அது நல்லா வதங்கிரும். அது லைட்டாக சிக்கன் மசாலா தூள் இருக்கும், அதை கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் மணமாக. நல்லா வதக்கிட்டு பச்சை வாசம் போய் அந்த எண்ணெயெல்லாம் லைட்டாக மேலே மிதங்கும். அப்போ தண்ணி ஊற்றுங்க. தண்ணி நல்லா ஊற்றிட்டு கிளறி விட்டுருங்க. கொஞ்சம் கொதித்து கிரேவி பதத்துக்கு வரும். அப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். உடச்சி ஊற்றுனோம்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அதில் மசாலா தூளெல்லாம் போயிருக்கும். நாங்கள் அஞ்சு முட்டையை உடச்சி ஊற்றிட்டோம். அதை ஊ உடச்சி ஊற்றிட்டு சிம்மில் வச்சுருங்க. அப்போ தான் அது கலையாமல் அப்படியே இருக்கும். இல்லைன்னா கசகசன்னு ஆயிரும். சிம்மில் வச்சிட்டோம்னா அது நல்லா உருண்டையாக திரண்டு வந்துடும். இப்போ குழம்பு ரெடி ஆயிருச்சு. கொஞ்சம்தான், கொஞ்சம் நேரம் இருந்தால் அப்படியே ரெடி ஆயிரும். நல்லா முழுசாக வந்துருச்சு பாருங்கள். கட்டி கட்டியாக இருக்கும், அது நல்லாயிருக்கும். அப்படியே மூடி வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. குழம்பு ரெடி ஆயிருச்சு. உடச்சி ஊற்றுன முட்டை குழம்பு.
தேக்கடிக்கு டிக்கெட்டு ரெண்டு எடுக்கட்டுமா? தாங்கத்துக்கு ஜிகிரி தண்டா கலகட்டுமா?